ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிபஞ்சடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. அடியேன் திருவகேந்திரபுரம் தேவநாதாச்சாரிய சேஷாத்ரி கப்பியாம்புலியூர். 29/7/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கருட பஞ்சமி. அதை வடக்கு பக்கமெல்லாம் நாகபஞ்சமின்னு கொண்டாடுறா. கருடாழ்வாரோட திருநக்ஷத்திரம். நித்திய சூரியர்கள் சில பேர், அதில் கருடாழ்வார் ஒரு நித்திய சூரி. பகவானுக்கு ஆத்மார்த்தமாக எல்லா கைங்கரியம் செஞ்சு பக்தர்களை காப்பாற்றுவதில் மிகவும் வேகமாக செயல்படுபவர் கருடாழ்வார். கருடாழ்வார் விஷ்ணுவோட வாகனம். அவரது பிரதான பக்தர் யாருன்னா விஷ்ணுவோட பிரதான பக்தர் கருடாழ்வார். கஷ்யப முனிவர் வினதை இவா ரெண்டு பேருக்கும் பிறந்தவர் தான் கருட பகவான். பல அற்புதங்களை செய்துள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. குறிப்பாக சொல்லணும்னா அமிர்த கலசத்தை இந்திரன்கிட்டேருந்து மீட்டு வந்து கொடுத்தது ரொம்பவும் குறிப்பிடத்தக்கது. வைஷ்ணவத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய திருக்கோயிலில் பெருமாளுக்கு முன்னாடி அவருடைய முதன்மையாக அவரை வச்சிருப்பார். அவருடைய சன்னதி தான் இருக்கும். கருடாழ்வார் கஷ்யப முனி வினதைக்கும் மகனாக பிறந்தார். விஷ்ணுவோட வாகனம் கருடாழ்வார் தான். பெருமாள் கோவிலில் பெருமாளை சேவிக்கிறதுக்கு முன்னாடி கருடாழ்வாரை சேவிச்சுட்டு தான் போகணும். அதுக்கப்புறம் தான் பெருமாளை சேவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நியத்திகள் இருக்குது. நிறைய கோயிலில் கருடாழ்வாருக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. கும்பகோணத்து பக்கத்தில் திருவெள்ளியங்குடி அப்படின்னு ஒரு சின்ன ஊர். அந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா கருடாழ்வாருக்கு 4 திருக்கரங்கள், சங்கு சக்கரத்தோட காட்சியளிப்பார். பெருமாள் தான் சங்கு சக்கரத்தோட வச்சிருப்பார். ஆனால் இந்த திருவெள்ளியங்குடியில் கருடாழ்வார் சங்கு சக்கரத்தோட 4 திருக்கரோட காட்சியளிப்பார்.
அதே மாதிரி ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கும் மஞ்சுளவள்ளி தாயாருக்கும் இவர்தான் திருமணம் செய்து வச்சார் அப்படின்னு புராணங்கள் கூறுகின்றன. கருடாழ்வாருக்கு பாம்புனா பிடிக்காது. ஏன்னா அவருடைய தாயார் சாபத்தினால பாம்பு அவர்களுடைய பகைவராயிடுது. ஒரு தடவை ஸ்ரீமத் வேதாந்த தேசிகன் திருவகேந்திரபுரத்தில் இருக்குச்சு, அவருக்கு முதன் முதல்ல கருட மந்திரம் தான் உபதேசம் ஆச்சு. அதுக்கப்புறம் கருடன் தோன்றி அவருக்கு ஹயக்ரீவ மந்திரம் உபதேசிச்சு ஹயக்ரீவ விக்கிரகம் ஒன்று கருடாழ்வார் கொடுத்தார். அதுக்கப்புறம் தான் அவருக்கு சக்தி, ஒரு அபரிமிதமான சக்தி, பல ஸ்தோத்திர பாடங்கள் இயற்றும் ஒரு வல்லமை, எல்லாத்துலேயும் வெற்றி வெற்றின்னு ஸ்ரீமத் வேதாந்த தேசிகன் திகழ்ந்தார்னா அதற்கு கருட மந்திரமும் ஹயக்ரீவனும் பெரிய அனுகிரகம் பண்ணார்கள். அப்பேற்பட்ட வேதாந்த தேசிகன் சுவாமிக்கு ஒரு பாம்பாட்டி அவரை கொல்றதுக்கு சதி பண்ணி அவர் இருக்கிற இடத்துக்கு பாம்புகள் விட்டார். பாம்புகள் விட்டதை தெரிஞ்சுட்டு ஸ்ரீமத் வேதாந்த தேசிகன் ஒரு கோடு போட்டார். அந்த கோட்டை தாண்டி எந்த பாம்பும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மந்திரத்தினால போட்டார். எந்த பாம்பும் வரல. ஆனால் ஒரு சங்கச்சூடன் ஒரு பாம்பு மட்டும் அவரை நோக்கி வந்தது. அப்போ உடனே அவர் கருட மந்திரத்தை சொல்லி உடனே கருடாழ்வார் மேலேருந்து கருடன் வந்து அந்த சங்கச்சூடன்ற பாம்பை தூக்கி போச்சு. ஆகையினால பக்தர்களுக்கு உடனுக்குடன் அவருடைய பக்தர்களுடைய நன்மைக்காக பகவானை வேண்டினாலும் கருடனை வேண்டினாலும் உடனே அனுகிரகம் தரக்கூடியவர் பக்ஷிராஜன். அவரை வழிபட்டால் எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறும் கண்டிப்பாக.
அப்பேற்பட்ட பக்ஷிராஜனுடைய திருநக்ஷத்திரம் அன்னைக்கு எல்லோரும் பிரார்த்தனைகள் என்னென்ன உண்டோ பகவானை வேண்டிக்கோ. கருடனை நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோ. கருடன் நன்றாக கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய பாபங்களை போக்கி பகவானிடத்துல உடனே கருணையுடன் உங்களுக்கு அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால் எல்லோரும் திருநட்சத்திரம் அன்னைக்கு கருட பகவானை வேண்டி ஸ்தோத்திரங்கள் சொல்லி அவருடைய அனுகிரகத்தை பெற்று உங்கள் குடும்பம் க்ஷேமமாக அடியேன் பிரார்த்திக்கிறேன்.